aaha kalyanam சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரவேண்டிய பணத்தை நம்ம மகாவே வந்து பாத்தீங்கன்னா வாங்கிக்கிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா எல்லாம் பாக்குறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே ரவுடிங்களா இருக்கிறாங்க. அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி மகா தனியா போய் வாங்கிக்கிட்டு வந்திருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம சூர்யா கேட்கும் பொழுது மகா வந்து நான் எப்படி வாங்கினேன்னு சொல்றாங்க. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ரவுடிங்க வந்து பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கும் பொழுது நம்ம மகா தனியா போய் காரை வழிமறிச்சு ரவுடிங்களெல்லாம் அடிச்சு நொறுக்குற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கிளைண்டும் வந்து பாத்தீங்கன்னா மகாவுக்கு பயந்து பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பிளான் பண்ணி பண்றாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நம்ம மகா போய் தனியா அத்தனை பேத்தையும் அடிச்சு பணத்தை மீட்டுக்கிட்டு வராங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. சோ இதுல என்ன உள்குத்து இருக்கு அப்படிங்கறது நமக்கு இப்பவே புரிஞ்சிடுது. சோ இத மகா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு ரொம்பவுமே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஆபீஸ்ல தன்னோட அறையிலேயே நம்ம சூர்யா வச்சுக்கிறாப்ல. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் மகாவும் பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் நம்ம மகாவை சூர்யா பாராட்டிக்கிட்டு இருக்கிறாரு, தூக்கிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்பொழுதைக்கு நம்ம சூர்யா தான் மகா மேல பயங்கர ரொமான்ஸ்ல இருக்கிறாரு இல்லையா? இப்படி பயங்கரமா நம்ம சூர்யாவும் நம்ம மகாவும் ரொமான்ஸ்ல இருக்கிறப்ப பவித்ரா வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. உடனடியா சூர்யாவும் வெளியில போறாப்ல. எதுக்காக இவ்வளவு அர்ஜென்டா பவித்ரா வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னு மகாவும் போய் பார்க்கும் பொழுது சூர்யா ஒருத்தவங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகா அடிச்சாப்புல இல்லைங்களா ரவுடிங்கள, அந்த ரவுடிங்கள்ல ஒருத்தங்கிட்ட தான் நம்ம சூர்யா பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா இப்ப சூர்யாவுக்கு முன்கூட்டியே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி அந்த பணம் ஃபுல்லாவே கள்ள நோட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.